நேற்று நம்முடைய ஜோதிட நண்பர் ஒருவர் ஒரு பதிவை வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருந்தார். அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 11ஆம் பாவகத்தை இயக்கி பெரும் கோடிகளை ஈட்டுவது எப்படி? எப்படி ஃப்ராடை பார்த்தீங்களா? ஒரு பிரபஞ்ச பலனை ஒரு மனிதன் உணர்வதற்கு அவனுடைய சுய ஜாதகத்துல அந்த பிரபஞ்ச சக்தியினுடைய தன்மைகளை உணரும் தகுதியுடையவன் ஒருவன் ஜோதிடராகிறான். எல்லாருமே இந்த அமைப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே ஜோதிடராக இருக்காங்கன்னா இல்லை. இப்போ ஒரு இதை எப்படி மிக எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு மேத்தமெட்டிக்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு டெரிவேஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த கணித சமன்பாடுகள் வந்து அங்கே நம்பர்ஸ்லாம் இருக்காது, ஒரு டெரிவேஷன் கொடுத்துருப்பாங்க. அதை சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு தட்டி மனப்பாடம் தட்டி படிச்சுக்கலாம். அதற்கு வந்து உங்களுக்கு கணித தகுதியெலாம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த இதை ப்ரூஃப் that அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இந்த சமன்பாடை நிரூபி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அதை அப்படியே ஒரு தட்டி படிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா, அதை ஒரு தட்டி அப்படியே அங்கே போய் எழுதணும் அப்படின்னா அதில் ஒரு 30 மார்க் வரும். அதுவே பாஸ் ஆகுறது அளவுக்கு போதுமானதாக இருக்கும். இதை வச்சு தான் நிறைய பேர் இங்கே என்ன ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, ஜோதிடர்களுடைய பொழப்பு அப்படிங்கிறது இங்கே போய்கிட்டு இருக்கு. ஜோதிடம் தான் மிகப்பெரிய ஒரு ஜோதிடர் வந்து மிகப்பெரிய ஜாம்பவான் என்றோம், அவரால் நினைச்சா எதனாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு அடி முட்டாள்தனங்கள் எல்லாம் எங்கேருந்து பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கணித சமன்பாடுகள் அப்படிங்கிறத தாண்டி ஒரு கணக்கீடுகளை கொடுத்தால், ஒரு நம்பர்ஸ்ல வரக்கூடிய ஒரு ரியல் ஜாதகத்தை கொடுத்தா அங்க வந்து அங்க அவருக்கு தகடத்தம் ஆடும், அந்த பலன்களை சொல்ல தெரியாது. காரணம் என்ன அப்படின்னா, உண்மையான வேல்யூஸ் வந்து அந்த இடத்துல அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி அந்த இடத்துல அதை வந்து சால்வ் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்னா அவர் அந்த இடத்துல அப்படியே துவங்கி நின்றுவார். அதனால் ஒரு டாக்டர் படிச்சிருக்கிறவர் அவருடைய சர்டிஃபிகேட்டை ஃப்ரேம் பண்ணி எப்படி போடுறாரோ எம்பிபிஎஸ் சர்டிஃபிகேட்டை, அதே போல ஏன்னா நீங்கள் டாக்டரோட எதுக்கு கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு மருத்துவர் வந்து ஒருத்தருக்கு உடல்நல சரியில்லை அப்படின்னா அவர் வந்து சில டெஸ்ட்டுகள் எடுக்கணும். டெஸ்ட்டுகளை எடுத்து அதனுடைய ரிப்போர்ட்டை வைத்து கன்ஃபார்மாக இவருக்கு வந்து இந்த வியாதி இருக்குது, உடல்ல வர்றதுக்கு முன்னாடி இல்லை, வந்ததுக்கு பிறகு. இதே இது நமக்கு ஒரு ஆறாம் அதிபதியினுடைய தசா வரப்போகுது அப்படின்னா, அந்த ஆறாம் அதிபதியுடைய தசா வந்து புதனாக இருந்தது அப்படின்னா, கூடுதலாக அங்கே ராகுவோட தொடர்புல இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கண்டிப்பா ஒரு ஸ்கின் பிரச்சனை வரும். அதுவும் செவ்வாயுடைய லக்னங்களுக்கு தான் வரும் ஆறாம் அதிபதியா. அப்போ ஒரு மேச லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்துல ஒரு ஸ்கின் அலர்ஜி அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறது நம்ம மிக தெளிவுபடுத்தி அந்த புதனையும் ராகுவையும் தொடர்பில் இருக்கின்ற தன்மையினை பொறுத்து நம்ம சொல்லிவிட முடியும். இதே போன்று அனைத்து லக்னங்களுக்கும் அதனுடைய ஆறாம் அதிபதியை வைத்து நம்ம அந்த வரக்கூடிய தசா வந்து ஆறாம் அதிபதியுடைய தசாவாக இருந்து ஆறாம் அதிபதியும் வலுத்திருக்கின்ற போது நாம் மிக தெளிவுபட அனைத்தையும் இங்கே சொல்லிவிட முடியும். கூடவே மாரகாதிபதியும் இங்கே தொடர்பு பெறுகின்ற போது உதாரணமா ரிஷப லக்னத்திற்குன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 6ஆம் அதிபதியே சுக்கிரனாகவே வருவார். அந்த சுக்கிரனும் இங்கே அந்த சந்திரனும் கூடுகின்ற போது லக்னத்திலே கூடினாலும் சரிதான். அங்க ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா மாரகாதிபதி உச்சம் பெறுவார். அப்போ மாரகாதிபதி உச்சம் பெற்றுவார். அது மட்டும் இல்லாம அவருடைய சுயச்சாரத்தில் உச்சம் பெறுவதற்கு அங்க வாய்ப்புகள் இருக்கு. அப்போ ஒரு உதாரணமா ஒரு ரிஷப லக்னத்துல சந்திரன்ங்கிறவர் அவருடைய சுய சாரத்துல உச்சம் பெறுறாரு. கூடவே இங்கே சுக்கிரன் என்பவர் 6ஆம் அதிபதி தான் அப்போ லக்னத்துல இருக்கிறார். சரிங்களா? அப்போ அவரும் சந்திரனுடைய சாரத்தில் இருந்து அந்த உச்சம் பெற்ற சந்திரனோடு கூடி, அவர் பௌர்ணமி சந்திரனாவே இருக்கட்டுங்க, அவர் பௌர்ணமி சந்திரனாகவே இருந்தாலும் அந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா அவருக்கு சுக்கிரதசையோ அல்லது இங்கே சுக்கிரதச சந்திர புத்தியிலோ அல்லது சந்திரதச சுக்கிர புத்தியிலோ அவருக்கு ஒரு பெரும் நோய் அப்படிங்கிறது மாரகத்தை கொடுக்கும் அளவிற்கான ஒரு பெரும் நோய் அப்படிங்கிறது அவருக்கு ஏற்படுகிறது. இதுல நம்ம ஆயுள்காரகன் சனியையும் இங்கே யோகாதிபதியான 9 10க்குரிய யோகாதிபதியான சனியினுடைய வலுவையும் இங்கே நாம் பார்க்க வேண்டும். இதற்கு கூடவே மிக முக்கியமாக இந்த லக்னத்திற்கு அவயோகி என்று சொல்லக்கூடிய உன்னத்தினுடைய ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் சொல்லக்கூடிய, உண்மையிலே வந்து ரிஷப லக்னத்துக்கு அவயோகி அப்படிங்கிறது சுக்கிரன் தான், யோகி தான் குரு. ஏன் அப்படின்னா ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் ரெண்டு முக்கியமான டிபார்ட்மெண்ட்டு அவர் தான் வச்சிருக்கிறாரு. அப்போ அந்த குருவினுடைய தன்மையும் குருவினுடைய வலுவையும் பார்த்து இங்கே அந்த நோய் அப்படிங்கிறது ஏற்படும் விதத்தை நம்ம இங்க சொல்ல முடியுங்க. சரிங்களா? அப்போ நம்ம எந்த அளவுக்கு அப்போ ஒரு மருத்துவருக்கு ஒரு தகுதி அப்படிங்கிறது போல இங்கே அவர் இங்கே பிரபஞ்ச பலன்களை சொல்கிறார். அந்த பிரபஞ்ச பலன்களை சொல்வதற்கு அவருடைய சுய ஜாதகத்தில் அந்த பிரபஞ்சம் அனுமதி கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்காக அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த சர்டிபிகேட் அந்த அவர் ப்ரூவ் பண்றதுக்காக அவருடைய சுய ஜாதகத்தை அங்கே டிஸ்பிளே பண்ணலாம். அவருடைய இப்போ ஜோதிடர் ஆகுவதற்கான அந்த பிரபஞ்ச பலன்களை படிப்பதற்கான தகுதி என்ன, அந்த பிரபஞ்சம் வந்து என்ன தகுதியின் அடிப்படையில் ஒரு தனி மனிதனுக்கு பிறர் விதிகளை படிக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச பலன்களை படிக்கக்கூடிய அந்த தகுதியை கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு யார் ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு பதிவாக கூட நாம இங்க பதிவிடுறோம். இல்லை, அப்படி இல்லைன்னா யார் பிரபஞ்ச விதிகளை படிப்பதற்கு இந்த பிரபஞ்சம் தகுதி கொடுத்திருக்கிறது அப்படிங்கிற தன்மையில நம்ம இன்னொரு பதிவாக கூட நம்ம அதை பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய பதிவுக்குள்ள வரலாம். அப்போ எதனால இதை சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த தகுதியற்ற இந்த ஜோதிடர்களால், இந்த ஜோதிடர் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய இந்த தகுதியற்றவர்களால் தான் இன்னைக்கு ஜோதிடங்கிறது மிகப்பெரிய ஒரு காமெடியாகவும் ஒரு ஜோதிடத்தினுடைய கால கொடுமையாகவும் இங்க வந்து மாட்டிருக்கு. ஒரு வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, எப்படி வந்து சிக்கியிருக்கேன் பத்தியா ஐயா அப்படின்னு. அதே போல இந்த ஜோதிடங்கிறது இந்த மாதிரி உள்ள அறவேக்காட்டு ஆட்கள்கிட்ட சிக்கியிருக்கு. இதுதான் உண்மை. ஓப்பனா உடைச்சு சொல்ல வேண்டாம்னு பார்த்தேன், இருந்தாலும் சொல்லாம இருக்க முடியல. ஏன் அப்படின்னா அவரு 11ஆம் பாவகத்தை இயக்கி பெரும் கோடிகளை வந்து எப்படி பெறலாம் அப்படின்னு சொல்றாராம். நான் என்ன, ஒரு மனிதன் பிறந்த நேரத்தை வைத்து அந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தின் கிரகங்கள் இருந்த அமைப்பினை வைத்து அந்த உயிருக்கு, அந்த மனித உயிருக்கு மட்டும்தாங்க, மனித உயிருக்கு இந்த பிரபஞ்ச பலன் என்ன அப்படிங்கிறத மட்டுமே நாம் இங்கே அறிய முடியுமே தவிர்த்து, அந்த பிரபஞ்ச பலன்களை அறிய முடியுமே தவிர்த்து, மற்றபடி இந்த ஜோதிடத்தால் அந்த பிரபஞ்ச பலன்களெல்லாம் மாற்றவே முடியாதுங்க. சரிங்களா? இப்படி மாற்ற முடியும்னு எவனாவது ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா அவனை நீங்க வந்து திசை பக்கம் அவன் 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 இருக்கக்கூடிய திசை பக்கம் கூட நீங்க தலை வச்சு படுக்காதீங்க. காரணம், ஒரு ஜோதிடங்கிறதே ஃபேக்கு, ஜோதிடங்கிறதே ஃப்ராடு, அது ஒரு ஃபெயிலியர் சிஸ்டம். பிரபஞ்சத்தினுடைய பலன்களை இங்கே என்ன செய்ய முடியாது அப்படின்னா இந்த ஜோதிடத்துலலாம் நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ண முடியாது. இந்த அளவுக்கு தெளிவு வந்து ஜோதிடத்தை மறுப்பவர்களுக்கு இருக்காது. ஏன்னா ஜோதிடத்தை மறுக்க வேண்டும் அப்படின்னா ஜோதிடத்தை புரிய வேண்டும். உண்மையான புரிதல்கள் அப்படிங்கிறது ஏற்படும் போது ஜோதிடம் உண்மை அப்படிங்கிறதுக்கு வந்துடுவான். அதனால அவனுடைய லாங்குவேஜில் சொல்லணும்னா ஜோதிடம்லாம் ஃப்ராடுங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்றான் பாருங்க, அவனை நீங்க நம்புங்க, தப்பு இல்லை. இல்லை ஜாதக குறிப்புகளை வாங்கி கொண்டு உங்களுக்கு இது இது இந்த அமைப்பு இருக்கு, இதை மாற்றலாம் முடியாதுங்க, இந்த அமைப்புல தான் நீங்க போவீங்க அப்படின்னு சொல்றாங்க பாரு, அந்த ஜோதிடரை நம்பு, தப்பு இல்லை. ஆனா நான் என்ன பண்ணுவேன், எனக்கிட்ட நீ ஜாதகத்தை கொடுத்தன்னா உனக்கு இந்த பாவகத்தை 11ஆம் பாவகத்தை வந்து உனக்கு இயக்கி உனக்கு என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா உனக்கு தனங்களை கோடிக்கணக்கில் தனங்களை கோடிக்கணக்கான பணத்தை வந்து சேர்ப்பதற்கு உனக்கு வழிவகை செய்து விடுவேன். அதே போல 5ஆம் பாவகத்தை உனக்கு இயக்கி உனக்கு குழந்தைகளை வந்து நான் கொடுத்துருவேன். குழந்தையை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆணும் பெண்ணும் தனிப்பட்ட முறையில் இயங்கக்கூடியது. ரொம்ப கேவலமாக பேசிடுவேன், சரி வேண்டான்னு சொல்லி பார்க்குறேன். இப்போ எதனால சொல்கிறேன் அப்படின்னா அந்த அளவுக்கு யார் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கானுங்க. அதுதான் அங்கே கான்செப்ட், வேற ஒன்றும் இல்லைங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதை என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அதே ஜோதிடர்கிட்ட நீ வந்து மற்றவங்களுக்கெல்லாம் இயக்கி ஒன்றுத்தையும் கொடுக்காண்டாங்க, நீயே உன்னுடைய 11ஆம் பாவகத்தை நீயே உன்னுடைய 11ஆம் பாவகத்தை இயக்கி பெரிய தனவான ஆக முடியாத காரணத்தினாலதான் நீ ஜோதிடம் பார்த்துட்டு இருக்க. அப்படி இல்லைன்னா நீ என்ன பண்ணலாம் அப்படின்னா உன்னுடைய 11ஆம் பாவகத்தை இயக்கி நீ பெரிய செல்வந்தனா ஆயிடலாம், அந்த கோடிகளை நீயே வாங்கிக்கலாம். அப்படி இல்லையா, சரி 8ஆம் பாவகம் 12ஆம், 8ஆம் பாவகம் 11ஆம் பாவகம் 12ஆம் பாவகம், கூடுதலாக 6ஆம் பாவகம், இதை இயக்கி நீ என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஒரு விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறதுல, ஒரு புதையல் யோகம் அப்படிங்கிறதுல நீ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு லாட்ரி சீட்டு ஒரு கோடிக்கணக்கில் விழுறது மாதிரி உனக்கு நீயே இந்த பாவங்களை இயக்கி நீ வந்து என்ன பண்ணிக்கலாம், பெரிய தனவான ஆகிக்கலாம். அந்த ஜோதிடத்தெல்லாம் பற்றி இப்படி ஊரை ஏமாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பாவத்தை இயக்குறேன் இந்த பாவத்தை இயக்குறேன் அப்படின்னு ஃப்ராடு பண்ண வேண்டாம். எனக்கு நல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, இந்த பிரபஞ்சத்துல நம்மளை இயக்கக்கூடியது இந்த பிரபஞ்ச சக்தி தான். அந்த பிரபஞ்ச சக்திக்கு மனிதன் கற்பனையான ஆண் பெண் உருவங்களை கொடுத்தான். முதல்ல அந்த பிரபஞ்ச சக்திக்கு தன்னுடைய சாயலை கொடுத்தது தான் மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு சுயநலம்.
அது இறையியல் கான்செப்ட். அதுக்காக இறைவன் இல்லை என்பது இங்கே கோட்பாடு அல்ல. அந்த இறைவன் மனிதனாக இருக்க வேண்டிய மனிதன், அந்த இறைவன் பரம்பொருள் மனித உருவில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் கோட்பாடு. சரிங்களா? இந்த இறையியல் கோட்பாடுகளை புரிவதற்கே ஒரு புரிதல் வேண்டும். அதற்கு அந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு தகுதியை கொடுத்திருக்க வேண்டும். சரி, நம்ம இறையியல் கான்செப்டுக்குள்ள இங்கே வேண்டாம். இப்போ அந்த இறைவன் இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி என்று சொல்லக்கூடிய பரம்பொருளானவர் இங்கே நம்மை இயக்குகிறார். இனத்தில் மட்டும், இந்த மனித இனத்திற்கு மட்டும் அவருடைய இயக்கத்தை நாம் இங்கே புரிந்து கொண்டு நாம் அந்த இயக்கத்திற்கு தகுந்தவாறு எப்படி இயங்குவோம், எந்த நேரத்தில் அந்த இயக்கத்தை நாம் இன்பமாகவும் அந்த இயக்கத்தை நாம் துன்பமாகவும் இங்கே கருதுவோம் என்பதை மட்டும்தான், அந்த இயக்கத்தினால் அந்த பலன்களை நாம் பெறுவோம் என்பதை மட்டும்தான் இந்த ஜோதிடம்ங்கிற ஒரு கலையை பயன்படுத்தி அந்த இயக்கத்தினை, பிரபஞ்ச இயக்கத்தினை நாம் மெஷர்மெண்ட் பண்ண முடியுமே தவிர்த்து, பிரபஞ்சத்தின் இயக்குனர் என்ற அந்த இறைவனால் இயக்கப்படும் கதாபாத்திரமான நம்முடைய இயக்கத்தை மட்டுமே நாம் இங்கே உணர முடியுமே தவிர்த்து இதை தாண்டி எதையுமே நாம் செய்துவிட முடியாது. ஆகவே நீங்க, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேங்க, நீ பெரிய தனவான ஆகாண்டா, நீ பெரிய கோடீஸ்வரன் ஆகாண்டா, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேங்க. 11ஆம் பாவகத்தை இயக்கி பெரிய கோடிகளை பெறுவது எப்படின்னு சொல்றாருல, அப்போ அந்த அதை இயக்குறேன் இதை இயக்குறேன்னு ஃப்ராட் விட்றானுங்கல்ல, எல்லாருக்கிட்டையும் நீங்க ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேளுங்க. இல்லைன்னா அந்த அவர் வேற எதையுமே செய்யண்டாம், அடுத்தவங்களுக்கு எதையுமே செய்யண்டாம், அவருடைய சுய ஜாதகத்தை கொடுங்க. இல்லைன்னா என்கிட்ட கூட அனுப்பி வைங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சரிங்களா? அவருடைய சுய ஜாதகத்தை கொடுங்க. அவருக்கு எப்போது ஆயுள் நிறைவு பெறும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் முதல்ல. அப்போ அந்த ஆயுள் நிறைவு பெறுவதற்கு ஒரு மாதத்துக்கு முன்போ, ஒரு மாதத்திற்கு முன்பாக ஒரு வாகனத்தினுடைய இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது எப்போ முடியுமோ அதற்கு முன்பாகவே ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண முடியும், ரினியூவல் பண்ண முடியும்ல. அதே போலவே அவருடைய ஆயுள் முடிவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாக அவருடைய 8ஆம் பாவகத்தை அவர் வந்து திரும்ப ரினியூவல் பண்ண முடியுமா, இயக்க முடியுமா அப்படிங்கிறத அந்த ஜோதிடர் நமக்கு செய்யாண்டாங்க. அவர் என்ன செய்யட்டும், அந்த 8ஆம் பாவகத்தை இயக்கி ரினியூவல் பண்ணி அவருடைய ஆயுளை மீண்டும் ஒரு 10 வருஷம் கூட்டிக்கிட்டோம். 8ஆம் பாவகத்தை ரினியூவல் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு 120 வருஷமாவது, அதாவது ஏன் அப்படின்னா 120 வருடம் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய இயற்கையான ஆயுட்காலம் என்பது முன்பு 120 தான். அதான் 120 தச ஆண்டுகள். சரிங்களா? அதான் 12 பாவகங்கள். இப்போ அந்த 120 ஆண்டுகள் மட்டும் அந்த ஜோதிடரை வாழ சொல்லுங்க பார்க்கும்.
இது ஒன்று கசப்பா? இதுக்கு நீங்கள் வந்து ஒரு 10,000 ரூபா கொடுங்க, இல்லை நான் கூட ஒரு 10,000 ரூபா கொடுக்குறேன், அவன் செய்யட்டும். இது கரும்பு திங்கிறதுக்கு கூலி கொடுக்கறது போல நம்ம கொடுப்போம். இது ஒன்றும் கசப்பான விஷயம் இல்லையே. அவர் அது செய்ய முடியுமான்னு கேளுங்க, முடியாது. அதெல்லாம் செய்ய முடியாதனால தான் முட்டா பயலா உங்களை மட பயலா இயக்கிக்கிட்டு இருக்கான். நீங்க அதை கேட்டு இயங்காதீங்க. இந்த பிரபஞ்சத்தில் இயக்குனர் என்பவர் அங்க ஒருவர் தான். அந்த பரம்பொருளுடைய இயக்கத்தினால் நாம் இங்கே இயங்குகிறோம். அந்த இயக்கத்தின் பலன்களை மட்டுமே இந்த ஜோதிடம் என்கின்ற இந்த மெஷர்மெண்ட் டூல்னால மெஷர்மெண்ட் பண்ண முடியுமே தவிர்த்து, அந்த இயக்கத்தை தடை செய்வதற்கோ, அந்த இயக்கத்தை தொடர்வதற்கோ, அந்த இயக்கத்தை மாற்றி வைப்பதற்கோ இந்த மனிதனுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறத மிக தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.